ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன் தெரியுங்களாங்க? நான் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கேன். ஈஷா. தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இங்கே பெங்களூர்லேயும் இருக்குது ஈஷா. அதை பார்க்கறதுக்காக தாங்க இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி போயிட்டு போய் பார்க்கணும், இந்த ஈஷாவை பார்க்கணுன்னு. தமிழ்நாட்டுக்கு போகணும் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் பசங்க சொன்னாங்க, இங்கேயே பெங்களூர்லேயே இருக்குமா, நீ ஏன் தமிழ்நாட்டுக்கு போகணும், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது, இடங்க தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு என் பசங்க கூட்டிகிட்டு போனாங்க. சரி, ஒன் டே லீவ் எடுத்துகிட்டு நாங்களும் போனோம். உங்களுக்கும் வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பெங்களூரில் இருக்க ஈஷா வந்து ஒரு வாட்டி பாருங்கள். நாங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறத ஒரு வாட்டி போய் பார்க்கணுன்னு நினச்சின்னு இருக்கோம். ஆனால் ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. ரொம்ப இடம் வந்து விஸ்தாரமாக அழகாக ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். அப்போ வந்து நான் வந்து எப்படி போகணும், எப்படி வரணும், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரியே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.